அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி டிஆர்பி வந்து வந்துருச்சுங்க. 20வது வாரத்துக்கான டிஆர்பி வந்து வந்திருக்கு. அது வந்து நம்ம எதிர்பார்க்காத விஷயத்தை தான் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பயங்கர ஹாப்பி. நான் ஹாப்பி. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, போன வாரம் வந்து 5.31 தான் வாங்கியிருந்தாங்க. கொஞ்சம் எனக்கு ஃபீலிங் ஆயிடுச்சுங்க. 7:30 மணிக்கு டைம் சேஞ்ச் பண்ணியிருந்தாங்க, என்னடா இப்படி டவுன் ஆகிருக்கு அப்படின்னு. அப்போ நம்ம பிரவீன் சார், டைரக்டர் சார் கூட என்ன சொல்லியிருப்பாங்க, ஹாட் ஸ்டாரில் வந்து பார்த்தா டிஆர்பி ஏறாது, டிவியில் பார்த்தா தான் ஏறும் அப்படின்னு அவங்க வந்து சும்மா கேஷுவலாக வந்து பேசியிருப்பாங்க. அது கூட நான் வந்து நிறைய நம்ம வந்து நம்ம வீடியோவில் நம்ம வந்து சொல்லியிருப்போம், கண்டிப்பாக வந்து எல்லாருமே வந்து டிவியில் பாருங்கள், மீட் பண்ணாமல் பாருங்கள் அப்படின்ற மாதிரி நிறைய சொல்லியிருப்போம். அதே மாதிரி நிறைய பேர் பார்த்துருக்காங்க. அவங்களுக்கும் நம்ம பெரிய பெரிய நன்றி சொல்லணும். ஏன் அப்படின்னா அவங்க பார்க்க போய் தான் இப்போ வந்து இந்த வாரத்துக்கான 20வது வாரத்துக்கான டிஆர்பி வந்து எந்த மாதிரி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 6.35 வாங்கியிருக்காங்க. எங்கே 5.31லேருந்து 6.38, சாரிங்க 8க்கு வந்திருக்காங்க அப்படின்னா எவ்வளோ பெரிய விஷயம். பயங்கரமான இதுங்க. எவ்வளோ லாங்கில் இருக்காங்க தெரியுமா? அந்த அளவுக்கு 6 வந்தாலே எனக்கு பயங்கர ஹாப்பி ஆயிருங்க. இப்போ 6.38 வாங்கியிருக்காங்க. இது எவ்வளோ பெரிய பயணம், எனக்கு பயங்கர ஹாப்பி. மகாநதி செம்மையாக வந்து நிறைய பார்த்துருக்காங்க அப்படிங்கிறதான். இதே மாதிரி நீங்கள் கண்டினியூ பண்ணணும், இதே மாதிரி தான் பார்க்கணும் அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன். ஆனால் நம்மளோட மகாநதி வந்து பயங்கரமாக இந்த வாரம் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கிறது அவ்வளோ ஹாப்பி, சூப்பராக இருக்குது. இந்த வாரம் 20வது வாரத்தில் தான் நம்ம வந்து இதை வந்து எட்டி பிடிச்சிருக்கோம் அப்படிங்கிறது. இனி போக போக நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணணும், சாதிக்கணும். அப்போ தான் நம்ம சீரியல் வந்து நல்லா போகும் அப்படிங்கிறது என்னோடய கருத்து. மக்களை மீண்டும் வந்து நான் சொல்கிறது என்னென்னா, கண்டிப்பாக வந்து டிவியிலே பாருங்கள், சரிங்களா? சூப்பருங்க.